கடவுளே, அநியாயமா இப்படி பத்து உசுறு போயிடுச்சே. கரூர் ரணம் ஆறுவதற்குள் திருப்பதி மலையிலேயே நடந்த சோக சம்பவம். ஏழுமலையானின் சன்னதியிலேயே பறிபோன பத்து உயிர்கள். நாட்டையே உலுக்கி எடுத்த அடுத்த அதிர்ச்சி சம்பவம். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காசிபுக்காவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில்ல சனிக்கிழமை அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு வழக்கத்தை விட அதிகமான பக்தர்கள் வருகை தந்திருக்காங்களாம். அப்போ திடீர்னு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்குது. இந்த ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கி மூச்சு விட முடியாம தத்தளிச்சு கத்தி கூச்சலிட்டுமே அங்க இருக்கக்கூடிய பக்தர்களால இன்ச்சு கூட நகர முடியாம அந்த ஒரு கூட்ட நெரிசல்ல பத்து பேர் இருக்காங்க. மேலும் பல பேரும் இதுல படுகாயமடைந்ததா சொல்லப்படுது. காயமடைந்தவர்களை மீட்டு உடனடியா மருத்துவமனைகள்ல சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளித்துட்டு வரப்படுவதா சொல்லப்படுது. கரூர் ரணம் ஆறுவதற்குள்ளேயே இப்படி ஏழுமலையானோட சன்னதியில மீண்டும் கூட்ட நெரிசல்ல சிக்கி பத்து உயிர்கள் பறி போயிருக்கிற சம்பவம் நாட்டையே உலுக்கி எடுத்திருக்குது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.